கலைவாணி நின் கருணை தேன்மலையே, விளையாடும் என்னாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மலையே, விளையாடும் என்னாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி, இசைக்கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மலையே, விளையாடும் என்னாவில் செந்தமிழே. வீணையில் வரும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம், வீணையில் வரும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம். வேணுவில் வரும் கானம் வாணி உன் சக்கரபாதம், வேணுவில் வரும் கானம் வாணி உன் சக்கரபாதம். வானகம் வையகம் உன் புகழ் பாடும், வானகம் வையகம் உன் புகழ் பாடும். வேண்டினேன் உன்னை பாடத் தருவாய் சங்கீதம். கலைவாணி நின் கருணை தேன்மலையே, விளையாடும் என்னாவில் செந்தமிழே.